காலபுருஷ சக்கரத்தில் சக்கரத்துல நான்காவது ராசியாக வளம் வரக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போறீங்க விட்டு கொடுத்து போனா கெட்டு போக மாட்டோம் நம்ம நாலு பேருக்கு நல்லது செஞ்சாதான் அந்த தெய்வம் நமக்கு நல்லது செய்யுங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஆனா இது நாள் வரைக்கும் சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா நல்லது நடந்து அது நிலைச்சிருக்கா கடகத்துக்கு எப்பவுமே அந்த ஒரு நிலை இருந்ததே இல்லைங்க நல்லதுன்னு போவாங்க கெட்டதுன்னு வரும் பாசம் வச்சு வச்சு ஏமாறதுல அழிந்து போன ராசினா சொல்லலாம் இவங்களால் அந்த பாசத்தை மாத்திக்கவும் முடியாது அன்புக்கு அடிமை கடகத்தை வந்துட்டு கண்ணை மூடிட்டு சொல்லலாங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கடகத்திற்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க தறி போப்பா நீ எல்லாம் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு எல்லாம் சொந்த உறவுகளை நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு இப்படி நினைக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கடகராசி ராசிக்காரங்களை தடுத்து நிறுத்துறாருங்க சனீஸ்வர பகவான் அப்படி போகாத இப்படி போ இது நாள் வரைக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறதுக்கு நானும் காரணமா இருந்திருக்கேன் உனக்கு அனுபவத்தை தான் நான் சொல்லி கொடுத்தேன் கஷ்டத்தை கொடுத்தேன்னு நினைக்காத இனி வந்து நல்லா இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துறாருங்க அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும் இனி உங்க வாழ்க்கையில துன்பம் இல்லாமல் போகும் அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க கடகம் அப்படின்னாவே எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமா ரொம்ப துடிப்போட எப்பவும் ஏதாவது ஒரு சிந்தனையோட ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இவர்களுடைய இலக்கு பெருசுங்க எண்ணங்கள் பெருசு இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்க எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும் நினைக்கிறது தான் இந்த கடகராசி ஆனா இந்த உலகத்துல நல்லவங்க இருக்காங்கல்ல கலியுகத்துல உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயர் கிடையாதுங்க ஆனா பொய்யும் பித்தலாட்டம்னா அப்படியே பௌசா வளம் வந்துட்டு இருக்கு இல்லையா சோ இந்த சூழல்ல கடகத்திற்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி நாட்கள் சனி பகவான் உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுக்க போறாருங்க குறிப்பா இவரால் இனி உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டகார ராசிக்காரர்களாக கடக ராசிக்காரங்க மாற போறீங்க நிதி ரீதியா வணிக ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க அது என்னமா சனி என்னம்மா அப்படி மாறப் போறார் ஒரு சிலருக்கு இந்த வகர தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு தெரியாம இருந்திருக்கும் வக்ரகதி அப்படிங்கறது பின்னாடி நோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வு பொதுவாவே நவ கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து முன்னாடி

கொடுப்பார் பண வரவு அதிகமாகும் நிதி நிலை இருக்கும் நீங்க பயணங்கள் போனா கூட அது உங்களுக்கு பண வரவை நீங்க பயணங்கள் போனா கூட அது உங்களுக்கு பண வரவை கொடுக்கும் தொழில் ரீதியா வணிக ரீதியா உத்தியோக ரீதியா நல்லா இருக்க போறீங்க எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் விழிப்பு நிப்பாங்க நிற்பாங்க விலகி ஓடுவாங்க அதே போல அரசியல் இருக்கக்கூடிய கடகராசி ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் வருமானம் அதிகமாகும் எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்பட போறீங்க கல்வியில வெற்றி கிடைக்கும் வருமானம் அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்ற போறீங்க வீடு கட்டுறது வீடு வாங்கறது சொத்து வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி பல நாள் கனவுகள் மரியாதை அதிகரிக்க போகுது வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் சோ ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசியினால கடக ராசியுடைய கஷ்டங்கள் மறைய போகுது இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா பார்க்கலாங்க அதாவது கடகத்துடைய கஷ்டங்களுக்கு மாற்று மருந்து கொடுக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து செல்வ செழிப்போடு அள்ளி கொடுக்க போறார் அனைத்து காரியங்களுமே வெற்றிகளை இதோட உங்களுடைய சேமிப்புகள் ஆதாயம் தரக்கூடிய செய்ய போறீங்க திட்டமிட்ட காரியங்களை சரியாக செயலாற்ற போறீங்க கடினமாக உழைத்து லாபத்தை பார்க்க போறீங்க மனசை வந்து ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உருவாகுது தொழில புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீங்க சொத்து விவகாரங்கள் இருந்த வில்லங்கங்கள் விலகுது சமுதாயத்தில் உயர்ந்த பத விகளை பெற போறீங்க இதோட உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் உங்ககிட்ட வந்து இணக்கமா செயல்பட போறாங்க சிறிய முதலில் கூட பெரிய வெற்றிகளை காண போறீங்க ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்க போறீங்க தொலைவில் உள்ளே புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க பலருக்கு இதுநாள் வரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் விலகுது தன்னம்பிக்கை தைரியத்தோடு உங்க திறமைகள் பளிச்சிட போகுது குழந்தைகளை வந்து கண்டிப்புடன் வளர்க்க போறீங்க அதே நேரம் அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலா போயிட்டு வரதுக்கு வாய்ப்பிருக்கு இருக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே இதுநாள் வரைக்கும் குழப்பத்தோடு அணுகிட்டு இருந்த கடகராசி இனி பதட்டம் இல்லாம பயம் இல்லாம செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அழகா செஞ்சு முடிக்க போறீங்க அதே போல உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் உங்களை வந்து ஏமாத்த முயற்சி பண்ணா கூட சரி அவங்க தான் குழம்பி போவாங்க அதாவது கடகராசிக்காரர்களே நீங்களே வந்துட்டு என்னை ஏமாத்துப்பான்னு போய் நின்னாலும் சரி உங்களை ஏமாற விடாம தடுத்து நிறுத்திடுவாருங்க அந்த சனீஸ்வர பகவான் இதோட இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரங்க என்ன பண்ணீங்க முன்னெச்சரிக்கை எதுவும் கிடையாது எந்த ஒரு திட்டமிடுதலும் கிடையாது இப்படி சுத்திட்டு இருந்த உங்களுக்கு இனி உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னெச்சரிக்கையை எடுத்து வைக்க போறீங்க ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு உயிரே போனாலும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதாவது எடுத்த காரியங்களை உங்க ரகசியங்களை யார்கிட்டயும் பகிர்ந்து கொள்ள கூடாது மத்தபடி உங்களுடைய கருத்துக்களை எல்லாரும் ஏத்துப்பாங்க அதுலயுமே எச்சரிக்கை உணர்வோட தான் வெளிப்படுத்தணுங்க அதாவது நம்ம சொல்றதெல்லாம் கேக்குறாங்கப்பா அப்படினாவே போதுங்க இந்த கடகராசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடகடனு மனசுல இருக்க புல்லாத்தையும் சொல்லிடுவாங்க சொல்ற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கமே வராது ஆனா பின்னாடி நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க சோ அது வேணாங்க கொஞ்சமாவது வந்து விழிப்புணர்வு புத்துணர்வோட செயல்படுங்க அதே போல கடினமான வேலையை கூட சுலபமா செய்து முடிக்க போறீங்க வருமானம் சீரா கடன் ஏற்படாது கடனை வந்து அடைச்சிட போறீங்க செய்யக்கூடிய தொழில் இருந்த போட்டிகளை சாதுரியமா எதிர்கொள்வீங்க தெய்வ வழிபாடுகள்ல நம்பிக்கையோட ஈடுபட போறீங்க பணப்புழக்கம் நல்லா இருக்கும் அதே போல அனாவசியமான செலவுகளை தவிர்க்கிறது உங்க கையில தான் இருக்கு உங்க நடை உடை பாவனைகள் எல்லாத்திலயுமே அழகு கூடும் சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு எதிர்பாராத பயணங்களால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறுவீங்க அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னா கடினமா உழைச்சாலும் அதற்கு மேல ஏதாவது குற்றம் குறை சொல்லிட்டே இருந்திருப்பாங்க ஆனா இனி அவங்களே நினைச்சாலும் உங்களை குற்றம் குறைகள் சொல்ல முடியாத அளவுக்கு வாய்ப்புகள் இல்லாம போகும் அதே போல சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க இதை விட சிறப்பா சொல்லணும்னா எப்பேற்பட்ட நெருக்கடியுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியசாலிகளாக வளம் வர போறீங்க சிலருக்கு அலுவலக ரீதியா வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வெளியில தங்கி பணி புரியக்கூடிய சூழலும் உருவாகுது அதே போல அலுவலகத்துல கடன் கிடைக்கிறதுக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய யோகமும் இருக்கு அடுத்து வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எந்த குறையும் இருக்காது இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல எப்போவுமே கடகராசி கவனமா இருக்கணும் அதே போல கூட்டு தொழில் செய்றீங்களா அப்படின்னாக்க கூட்டாளி வந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கு பிறகே முதலீடுகளை வந்துட்டு நீங்க மேற்கொள்ளணும் கூட்டு தொழில போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க ஓகேங்களா அதே போல தேவைக்கு ஏற்ற மாதிரி சரக்குகளை வாங்கி விற்க பாருங்க சந்தை நிலவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலையை நிர்ணயித்து லாபத்தை நிறையவே பெறதுக்கு வாய்ப்பிருக்குங்க இருக்குங்க அதே போல அரசியல்வாதிகளுக்கு எல்லாரையுமே அரவணைச்சு போவீங்க கட்சி மேலிடத்துல உங்களுடைய கனிவான பார்வை விழுது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாங்க அரசு அதிகாரிகளா உங்களுடைய அரவணைச்சு நடந்துப்பாங்க உங்களுடைய அரசு அதிகாரிகள் எல்லாரும் உங்களை அரவணைச்சு நடந்துப்பாங்க உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில உயர்ந்து காணப்படும் மறைமுக எதிரிகள் எல்லாம் இனம் தெரியாம ஒதுங்கி ஓடுவாங்க கட்சியில முக்கிய பொறுப்புகள் யாராவது இருக்காங்க அவங்க கிட்ட மனக்கசப்பு ஏற்படாம பாத்துக்கோங்க அதே போல கிட்ட பேசுறப்ப என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படிங்கறத ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பேசுங்க அடுத்து கலை தொழில இருக்கவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும் இதோட பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை வந்து உற்சாகப்படுத்தும் சக கலைஞர்கள் வந்து நட்பாக பழகுவாங்க அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்வீங்க சோம்பலுக்கு இடம் கொடுக்காம வரக்கூடிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றையுமே பயன்படுத்துங்க வெற்றி உண்டாகும் அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இல்லத்துல மகிழ்ச்சி காண போறீங்க கணவர்கிட்ட பாசத்தோடு பழக போறீங்க புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க தேவையற்ற கவலைகளை விட்டு விலகுவது நல்லதுங்க தேவையற்ற கவலைகளை விட்டு விடுவது நல்லது அடுத்ததா மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்களை ஈடுபடுறதை தவிர்த்து பழைய தவறை திருத்திக்கிட்டு புத்துணர்ச்சியோட பாடங்களை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க உங்களை வந்து மத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்க்காதீங்க தாழ்வு மனப்பான்மை வளர்த்து கொள்ளாதீங்க நீங்க நீங்களாவே இருக்க பழகிட்டீங்க அப்படின்னாக்கா கல்வியில வெற்றி அடைய முடியும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிக மதிப்பெண்களையும் பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை பெற முடியும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது சனி பகவானுடைய வக்ரகதிகாலத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்து இருக்கோம் இப்ப சனிஸ்வர பகவானால குறிப்பிட்ட ஒரு பதினைந்து மாற்றங்கள் ஏற்பட போகுது அது என்ன ஏதுங்கிறத தெளிவா லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்திடலாங்க முதல் விஷயம் இதுநாள் வரைக்கும் வலுவில்லாம இருந்தீங்க இனி வலுவா செயல்பட போறீங்க எடுத்த காரியங்களை வெற்றி அடைவீங்க எல்லா விதங்களிலுமே முன்னிலை வகிக்க போறீங்க மனசுல நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்ங்க இரண்டாவது விஷயம் குடும்பத்துடைய இரண்டாவது விஷயம் குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும் கணவன் மனைவி கிட்ட இருந்த மனஸ்தாபங்கள் நீங்குது இதுவரைக்கும் உங்களை கூட இனி உங்களை பாராட்டுவாங்க சொந்த வீடு யோகம் இருக்கு உங்களுடைய நீண்ட நாள் லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கூடி வந்திருக்கு இது மூணாவதுங்க கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரும் பங்காளி பிரச்சனைகள் தீரும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா அது எல்லாமே நீங்க புகுது உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சின்ன சின்ன மன மனக்கசப்புகள் நீங்கி அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுது சுப செலவுகள் உண்டு சிலர் வந்து கூட்டு குடும்பத்தை விட்டுட்டு தனி குடுத்தனம் போறக்கான வாய்ப்பு இருக்குதுங்க அடுத்து நான்காவது ராகு கேது குரு இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுத்துட்டு இந்த நேரத்துல இன்னொரு படி மேல சொல்லுனா வீண் செலவை கொடுத்திருப்பாங்க சொந்தத்துல பிரிவை கொடுத்திருப்பாங்க நிறைய பாதிப்புகளை கொடுத்திருப்பாங்க ஆனா அது ஒட்டுமொத்தமாக சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசையினால அனைத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகுது சொல்ல போனா நீங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் சிரமங்கள் ஏற்பட்டாலும் நிறைவில் நன்மை கிடைக்கும்ங்க நம்பிக்கையோடு இருங்க அடுத்து ஐந்தாவது முன்னோர்களுடைய ஆசியினால திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும் சுபகாரியங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் திரும் அதே போல ஒரு விஷயத்தை மட்டும் கடகராசி செய்யக்கூடாது மற்றவங்களுடைய அவனுடைய பிரச்சனையில தலையிடாம இருக்கணும் ஒதுங்கி நில்லுங்க மத்தவங்க பிரச்சனையை அவங்க பாத்துப்பாங்க அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ல அவங்க அவங்க பதில் தேடி எழுதிப்பாங்க அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அடுத்து ஆறாவது உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பா இருக்கும் ஆனா அதுக்கே சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எங்க தெரியுங்களா தேவையில்லாம ஜாமீன் போடுறது அவனுக்கு நான் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது போய் உத்தரவுக்கு கையெழுத்து போடுறது இல்ல பொறுப்புன்னு போய் நிக்கிறது மத்த பிரச்சனைக்கு நான் உனக்கு சரி பண்றேன்னு சொல்லிட்டு போய் நிக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை உருவாக்கும் எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு யாருன்னே தெரியாது ஆனா பிரெண்ட்ஸ் வந்து நிப்பாங்க எதுல வலைத்தளங்கள் மூலமாக குறிப்பாங்க அந்த மாதிரி நட்பு வருது அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க அது உங்களுக்கு ஆப்பு ரெடி பண்ணிடும் அடுத்து ஏழாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அன்பும் அக்கறையும் கிடைக்கும் நட்பு வகையில் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும் அதன் மூலம் சில காரியங்கள் வந்து நல்லபடியாக சாதிச்சுப்பீங்க இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் தங்க ஆபரங்களை வாங்கி சேர்ப்பீங்க புகுந்த வீட்டில் கருத்துகள் வந்து நீங்கும் அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் அடுத்து எட்டாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும் அரசாழ அனுகூலம் உண்டு எதிர்பார்த்தபடி வீடு வாகன வசதிகள் உயரும் ஒன்பதாவது சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீங்க மறைமுக எதிரிகளால் ஆதாயத்தை அடைவீங்க அதாவது எதிரிகள் உங்களுக்கு தீங்கு நினைப்பாங்க உங்களுடைய மண்டை உடைச்சவனே கல்லை வீசுறான் ஆனா அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குங்க மாங்காய் மரம்னு வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு பழமரம் இருக்கு அவங்க உங்க மேல அடிச்ச கல் அந்த மரத்தின் மீது பட்டு அந்த பழம் வந்து கீழே கொட்டுதுங்க அது உங்களுக்கு ஆதாயம் தானே அந்த மாதிரி மற்றவங்க தீங்கு நினைத்தாலும் அது உங்களுக்கு லாபகரமாக முடியும் இதோடு பத்தாவதுங்க எதிர்பாராத பண வரவு உண்டு புதிய சொத்து சேரும் நிலுவையில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பதினோராவது புதிய வேலை கிடைக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க புதிய முயற்சிகள்ல அலைச்சல் இருந்தாலும் நிறைவில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும் பன்னெண்டாவது சோம்பல் சளிப்பு இதெல்லாம் நீங்க போகுதுங்க ஆனா எதை செய்யறதுனாலும் கவனமா செயல்படணும் எந்த விஷயத்தையுமே தள்ளி போடாம வேலையை சேர்த்து வைக்காம உடனுக்குடன் செஞ்சு முடிக்கிறது சில காரியங்களை மத்தவங்களை நம்பி ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்பு அடுத்து பதிமூணாவது விஷயங்க பித்ரு ஆசீர்வாதத்தால் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உண்டாகாம சிறப்பான காலமா இந்த காலகட்டம் அமைய போகுது அதே போல எதிர்பார்த்த எல்லா நன்மைகளுமே நடைபெற போகுது அடுத்து பதினாலாவது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீங்க தடைபட்ட ஒப்பந்தங்கள் திரும்பவும் தேடி வரும் நல்ல வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த போறீங்க புதிய ஏஜென்சி எடுக்க போறீங்க கெமிக்கல் இரும்பு ரைஸ் மில் எண்ணெய் அந்த மாதிரி வகைகள்ல உங்களுக்கு லாபம் உண்டு அடுத்து பதினைந்தாவது விஷயம் உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுது அதே மாதிரி உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அதிகாரிகள் வந்து சேருவாங்க உங்களுக்கு தொல்லை கொடுத்த அதிகாரிகள் வீடு மாறி போக போறாங்க அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் தேடி வரும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டான வகையில பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும் கடகராசிக்காரங்க கம்பீரமா போடலாங்க வெற்றி மீது வெற்றிகள் குவியும் ஏன்னா சனீஸ்வர பகவானே உங்களுக்கு பக்க பலமா நிற்கிறாரு பலத்தை அதிகரிக்கிறாரு சொல்ல கடகராசிக்கு அடிச்சது திடீர் யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்கறாருங்க அதாவது ஒட்டு மொத்தமா ஐந்து வருடம் நீங்க பட்ட துன்பங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கிறார் ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பல

துறையில லாபம் அதிகமாகுது பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து செயல்பாடுகள்ல வெற்றி பெறுது துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க இதோட யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க மத்தியில செல்வாக்கோட வளம் வர போறீங்க அடுத்து பூச நட்சத்திரம் தொட்டது எல்லாமே வெற்றி பெறும் அதாவது அஷ்டம சனியுடைய பாதிப்பு இனி துளி அளவு கூட உங்களுக்கு இருக்காது திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும் பிரச்சனையிலிருந்து சாமர்த்தியமா விடுபட போறீங்க எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களை அடைய போறீங்க இதோட செல்வாக்கு உயரப்போது பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் செயல்பாடுகள் இருந்த நெருக்கடி கோர்ட்டு வழக்குகள் வீண் செலவு தொழில வருமானம் இல்லாமல் போறது வரவை விட செலவு அதிகமாகிறது இது எல்லாமே மாறுது அப்படியே ஆப்போசிட்ல சங்கடங்கள் ஏற்படாம இந்த காலகட்டத்துல முழுமையா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்ல வந்து கண்மூடித்தனமா மத்தவங்களை நம்புறது இதெல்லாம் வந்து விட்டுடுங்க மத்தபடி எல்லாமே உங்களுக்கு உயர்வை தருங்க அடுத்ததான் ஆயுள்ய நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் குவிய போகுது அதாவது இந்த சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து முழுசா வெளிப்பட்டு முயற்சிகளில் வெற்றி பெற போறீங்க பண வரவு அதிகமாகுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது சிலர் வந்து வெளிநாடு வெளியூர்ல போயிட்டு வசிக்கக்கூடிய இருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகுது உங்களுக்கான பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும் இழந்த பொருட்களையும் இழந்த செல்வாக்கையும் மீட்டெடுக்க போறீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுது குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லாமல் போன நிலை மாறி நிம்மதியால குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுது கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் இன்னும் ஒரு சில விஷயங்களை சிறப்பாக சொல்லுன்னா பெருமளவில் உங்களுக்கு பாதுகாப்ப கொடுக்கிறாரு வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்க பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பார்க்க போறீங்க தொழில வியாபாரத்துல சூப்பரா இருக்க போறீங்க ஓகேங்களா அணுகுமுறையால தொட்டது எல்லாமே லாபத்தை கொடுக்கும் தொழில நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க பணியாளர்களா இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும் பெண்களுக்குமே சிறப்பான காலகட்டம் கல்வியில போறீங்க உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்க போகுது குடும்பம் சிறப்பா இருக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் பிள்ளைகளால சந்தோஷம் அதிகமாகும் ஒட்டுமொத்தமாக கடகராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகதிங்கிறது ஈடு இணை இல்லாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது சோ இந்த சனி பகவானுடைய வக்ர